வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே இன்று சப்தமி என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். சப்தமி அப்படின்னு சொன்னால் அந்த சப்தமி என்பதை பத்ர திதி என்பார்கள். பத்ரம் என்றால் பத்ரகாளி என்கிறோம், அதாவது நல்லது அப்படின்னு பொருள். இந்த பத்ரம் என்று சொல்லக்கூடியது நிலத்தை குறிக்கக்கூடியது. சப்தமி என்று சொன்னால் இந்த திதிக்குரிய அதிபதி சனீஸ்வரர். அதே போல இன்று ரத சப்தமி என்று சொல்லிவிட்டால் இது சூரியன் ஜனித்த நாள் என்ற வகையிலே சொல்லுவார்கள். அப்போ சூரியன் எங்கிருந்து ஜனிக்கிறார்? அன்னை தாரா. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு தசமகா வித்தை அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒருவள் பேர் காளி அப்படின்னு பேர். அந்த காளி சனீஸ்வரருக்கு அதிதேவதையாக இருப்பவள். தாரா என்பவளும் அந்த காளியின் மற்றொரு தன்மையான சக்தி தான். அவ குருவிற்கு அதிதேவதையாக இருந்து அவரை வழிநடத்துபவள். இந்த குரு எப்படி இருப்பார்? எப்பவுமே பிரகஸ்பதி அப்படின்னு குருவை சொல்றோம். இன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைய போகுது. அப்போ ரிஷபத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் உச்ச சுக்கிரனாக மீனத்திலே இருக்கிறார், ராகுடன் இருக்கிறார். அதை ஒரு விதத்துல நாம வந்து இப்படி சொல்ல முடியாது. பரிவர்த்தனை யோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை விட நீச்சபங்க யோகம்னு சொல்லலாம். அதை ஒரு திருப்திக்காக நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லிக்கலாம். அப்போ என்னன்னா, உச்ச சுக்கிரன் அவர் தன் வீட்டிலே எங்க இருக்கணும்? ரிஷபத்துல இருக்கணும். ஆனா அவர் எங்கே இருக்கிறார்? மீனத்தின் வீட்டில். குரு எங்க இருக்கணும்? மீனத்துல. அவர் எங்க இருக்கார்? இப்போ ரிஷபத்துல. அப்போ இரண்டும் பரிவர்த்தனை. அப்போ இது என்னன்னா, நீங்க உங்க நண்பரோட ஆஃபீஸ்க்கு போயிருக்கீங்க, நண்பர் உங்க ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறார், இருவருக்கும் உரிய நல்ல மரியாதைகள் கிடைக்கும். குரு வக்கிர நிவர்த்தி அடைகிறார். கிரகங்களிலே முழுச்சுபர். நீங்க யாரா இருந்தாலும் அகர முதர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு தான் சொல்றோம். சரி, இன்னைக்கு சப்தமி. அப்போ இன்றைய கணபதியின் பேர் என்ன? சித்தி கணபதி. அவரையும் நினைச்சுக்கணும். இன்றைய வடிவத்தின் பெயர் என்ன? சிவதூதி. இந்த சிவதூதி என்று சொல்லக்கூடியவள் சிவனுக்கும் நமக்கும் நடுவிலே ஒரு இணைப்பு பாலமாக, நம்ம பையன்பா நம்ம கிட்ட பக்தி செலுத்துறான் அப்படின்னு நம்ம மேல ஒரு கருணை வைத்து சிவபெருமான் அருளுவதற்காக அன்னை பராசக்தி சிவதூதி அப்படின்னு வடிவத்தெடுக்கிறார். அந்த வடிவத்தில் அவ என்ன பண்ணுவா? நம் பக்தியை, நம் புத்தியை கடந்த பக்தியை, எப்பவுமே புத்தியை வைத்தால் பக்தி வேலை செய்யாது. குருவுக்கிட்டேயோ இறைவன் கிட்டேயோ அங்கே புத்திக்கு வேலை கிடையாது. Total surrender. அப்போ அந்த டோட்டல் சரண்டரோடு நினைக்கும் பொழுது அவ சொல்லுவா சிவபெருமான் கிட்ட, ஐயா இவருக்கு கருணை காட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னதும், நம் அன்னை சிவதூதி சொன்னதும் சிவபெருமான் வாரி வழங்குவார். அப்போ அந்த சரண்டர் அப்படின்ற மனோபாவத்தை வளர்ப்பவள் சிவதூதி.
சிவபெருமானே அவரது ருத்ர வடிவத்திலே ராமனிடம் பணிவாக நடந்து கொண்டு எவ்வாறு ஒரு அடியவர் பணிவாக இருக்க வேண்டும் ஒரு எடுத்துக்காட்ட ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணார். இப்ப பரம்பொருளே அப்படி செய்யும்போது நாமெல்லாம் என்ன? சிவதூதி என்ற வடிவம். இன்னைக்கு ரதசப்தமி. அப்போ தாரா என்பவள் யார் அப்படின்னா, தாராவை நீல சரஸ்வதி அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே போல அந்த அன்னை தாராவை இப்போ உங்களுக்கு உங்க ஜாதகத்துல குரு எங்க இருந்தாலும் சரி, ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா, ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா தினமும் சொல்லி பாருங்களேன். ஜாதகத்திலே குரு நன்மையை செய்ய துவங்கி விடுவார். இந்த அன்னை தாராவிற்கு இன்னொரு பழக்கமும் உண்டாம். என்னன்னா, தன்னை நம்புறவங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குபவள். இந்த தாராவைத்தான் அதிதி என்ற வகையிலும் கொண்டாடுகிறோம் என்று சொல்லுபவர்களும் உண்டு. அதாவது அதிதிக்கு மற்றொரு பெயர் நீலா என்று பெயர். அப்போ அதிதி எங்கே? புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவள். நாம் சொல்கிறோம் இல்லையா, ஆகாச தத்துவம், எனக்கு ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்லாம் சொல்றாங்க இல்லையா, இதற்கெல்லாம் இந்த ஸ்பேஸ் பிரபஞ்சம், இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள் அன்னை அதிதி. இவள் புனர்பூச நட்சத்திரத்திலே இருந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய கருணை வடிவம். இந்த அன்னை அதிதி தான் தாரா என்று சொல்லுபவர்களும் உண்டு. தாரா என்றால் நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது, நட்சத்திர கூட்டத்தை உருவாக்கிய அந்த மகாசக்தியை குறிக்கக்கூடியது. அந்த நட்சத்திர கூட்டத்தில் ஒரு நட்சத்திரம் வெடித்து சிதறியதை தான் பிக் பேங் தைரி என்கிறோம். அப்பொழுது சூரியன் எங்கிருந்து ஜனிக்கிறான்? தாராவிலிருந்து ஜனிக்கிறான். சூரிய நட்சத்திரம் தானே. அப்போ இந்த சூரியன் என்பதை சுற்றி நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ மீண்டும் வருகிறோம். சூரியன் என்பவர் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து விட்டாலோ உங்களுக்கு ஒரு வேகத்தை கொடுத்துடுறார். எல்லாமே அவர் நம் ஆத்மாவாக இருக்கிறார். எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், சூரியனும் சந்திரனும் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு வெகு வெகு முக்கியம். சூரியன் என்பது நமக்கு பொருளை தருபவர், சந்திரன் என்பது அந்த பொருளை அடையக்கூடிய வழி, புதன் என்பது அதனால் உண்டாகக்கூடிய கர்மா, குரு என்பது அந்த செல்வமாகவே இருக்கக்கூடியவர். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்போ லக்னத்துல சூரியன் இருந்தாட்டா சரி, இரண்டாம் இடத்துல இருந்தா ஏதோ ஒரு வகையிலே சரி, ஆனால் தனத்திடம் சென்று நாம் சேர்த்து விடுகிறோம். மூன்றிலே சூரியன் இருந்து விட்டாலோ போராடி வெற்றி பெறும் மனோபக்குவம், உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க, முயற்சி ஸ்தானம்னுவாங்க. மூணு ஆறு பத்து பதினொன்று. அதே நாலிலே சூரியன் இருந்து விட்டால் சில சிரமத்தை சொல்லுவாங்க. ஏன்னா பத்துல திக்பலம் பெறுது, நாலு தாய்க்குரிய மாத்திருக்கா பாவம், சில சமயங்களில் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் பெற்ற தாயிடம் வந்து விடுகிறது. ஏதோ ஒன்று சூரியன் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்துக்குரியவர்களுடன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு ஈகோ இருக்கு இல்லையா சூரியனுக்கு. ஐந்திலே இருக்கும் பொழுதோ சில சமயங்களில் புத்திரப்பேறு சற்று தடைபடுவதாக கருத்துண்டு. ஆறிலே சூரியன் இருந்து விட்டால் எதிரிகளை வம்பு வழக்குகளில் வென்று விடுகிறார்கள். எனினும் வம்புக்கும் செல்லக்கூடிய தன்மை ஒன்றுதானே.
ஏழிலே சூரியனுக்கு ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த மட்டும் சூரியன் கொஞ்சம் ஈகோ தான். அப்போ அந்த ஈகோவை விட்டுவிட்டால் வென்று விடலாம். எட்டிலே சூரியன் மறைவது அவ்வளவு சிறப்பு கிடையாது. சிவ வழிபாடு அவசியம். ஒன்பதிலே இருந்து விட்டால் அப்பா கொஞ்சம் கட்டன் ரைட்டா நல்ல பேர் புகழோட இல்லை குரு இருக்கவும் வாய்ப்புண்டு. பத்திலே சூரியன் திக்பலம், உழைப்புக்கு உகந்த இடம். பதினொன்னுலன்னா எல்லா கிரகமுமே பதினொன்னுல நல்லா தாங்க இருக்கும். அது மேஷ லக்னமாக இருந்தால் கூட பதினொன்று பாதகாதிபதினா கூட இது. இதுலேயுமே நாம் ஒன்று பார்க்கணும். பொதுவாக பன்னிரெண்டில் சூரியன் மறைந்து விடுகிறது, மரணகாரணஸ்தானம். எனவே சிவ வழிபாடு தேவை. இல்லையேல் அந்த உழைப்பிலே ஒரு சுவை இருப்பதில்லை. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சூரிய தசை புதன் புத்தி, சூரிய தசை சுக்கிர புத்தி, இல்லாட்டி சுக்கிர தசை சூரிய புத்தி, புதன் தசை சூரிய புத்தின்லாம் சொல்கிறாங்க. பொதுவாகவே பார்க்கிற வகையிலே சூரியனுக்கும் சனிக்கும் அவ்வளவு நட்பு ரீதி இருப்பதில்லை. எனினும் சனி தசை சூரிய புத்தியிலோ சூரிய தசை சனி புத்தியிலோ போராடி ஜெயிச்சிடுறவங்கள பலரை பார்க்குறோம். காரணம் என்னன்னா, அந்த பத்தாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் திக்பலம் பெற்றுடுது சூரியன் ஒன்று. ரெண்டாவது நாம் யோசிக்க வேண்டியது, அங்கே எடுத்த உடனே சனீஸ்வரர் தன் வீடான மகரத்திலே துவங்கும் பொழுதே சூரியனோட நட்சத்திரம். இப்போ எந்த பையன் அப்பாவுக்கு முதல்ல இடம் கொடுக்குறானோ அவன் வாழ்க்கையில முன்னேறிடுறான் அப்படின்றத மறைமுகமாக குறிக்கக்கூடிய வகையிலே அங்கே அவ்வாறு அமைந்து விடுகிறது. இதுவே உன்னோட காம்பினேஷன் யோசிச்சு பாருங்க. சனி தசை புதன் புத்தி, சனி தசை சுக்கிர புத்தி எல்லாம் ஒன்றும் பெருசாக நடந்திருக்காது. காரணம் என்னன்னா, சனீஸ்வரருக்கு சனீஸ்வரரின் வீட்டிலே எங்கும் புதனுக்கு நட்சத்திரம் கிடையாது. அதே போல சனீஸ்வரன் வீட்டிலே சுக்கிரனுக்கும் எங்கும் நட்சத்திரம் கிடையாது. இதே யோசிச்சு பாருங்களேன், சுக்கிரனோட வீட்டிலும் சனீஸ்வரருக்கு நட்சத்திரம் இல்லை, புதனோட வீட்டிலும் சனீஸ்வரருக்கு நட்சத்திரம் இல்லை. ஆனால் சூரியனுக்கு சனீஸ்வரர் தன் வீட்டில் தான் அப்பாப்பா அப்படின்னு நட்சத்திரத்தை கொடுத்திருக்கிறார் ஆளுமையில். இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது, சனி தசை சூரிய புத்தி, சூரிய தசை சனி புத்தினெல்லாம் பயப்படாதீங்க. ஏதோ ஒரு வகையிலே போராடி இருவரும் ஒரு வெற்றியை தந்து விடுகிறார்கள். சூரியன் ஆத்மா என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்திலே நம்ம மேஷத்துல உச்சம் பெறுது. ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய நம்ம துலாத்துல அது எடை போடக்கூடிய கருவி. அங்கே சனீஸ்வரர் உச்சம் பெறுகிறார், கர்மா பாண்டேஜ்னு சொல்லக்கூடிய வகையிலே. அப்போ திருமணத்திலே இந்த இரண்டும் இருந்தால்தான் ஒரு ஜாதகத்திலே அனைத்திலும் அதிலே ஒரு சுவை இருக்கும். நம்ம காஃபி இருந்தால் சர்க்கரை இருக்கிற மாதிரி தான். சூரியனும் சனீஸ்வரரும் வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாத தேவைகள். அஸ்வினி நட்சத்திரம், அதுவும் அஸ்வினி நட்சத்திரங்கள் யாரு? அவர்கள் இருவருமே சூரியனின் புதல்வர்கள். அப்போ சா சூரியனுக்கு இன்னைக்கு இப்போ யோசிச்சு பாருங்களேன், சூரியனுடைய புதல்வருடைய நட்சத்திரம் சப்தமி, சூரியனுடைய மற்றொரு புதல்வர் சனீஸ்வரருடைய திதி அனைத்தும் சூரியனது பேரருட் கருணையினாலே நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக என்று மூன்று முறை அவ்வப்போது சொல்லி வாருங்கள். வாழ்க்கையில் இனி எல்லாம் நன்மையே. சிவ சிவ சிவ.